Rabbit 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 என்ன இன்னைக்கு சொல்கிறாங்களே, மந்த்லி ஒன்றாம் தேதி தானே சொல்ல சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. இனிமேல் ஒவ்வொரு மாதம் ஒன்றாம் தேதியும் நம்ம எல்லாரும் சேர்ந்து ரேபிட் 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 சொல்ல போகிறோம். எப்படி எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் அப்படின்னும் நீங்கள் நினைக்கலாம். இனிமேல் ஒவ்வொரு மந்த்தும் ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்த நேரம்ல நம்மளோட ரெய்கி ஹீலிங் செஷன் இருக்குது. அந்த செஷனில் நம்ம ஃபஸ்ட்டு ரேபிட் ரேபிட் ரேபிட்டை சொல்லி ரேபிட் எனர்ஜியை நம்மளோட லைஃப்பில் வந்து அட்ராக்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, இதில் வந்து பல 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 சீக்ரெட்ஸ் வந்து இந்த பிரம்ம முகூர்த்தம்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. ஸோ இந்த பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்றதை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறமா இந்த டைம் பீரியடில் நம்ம என்னென்னலாம் பண்ணுனா நமக்கு நல்லதுன்றதை சொல்கிறேன். அப்புறம் யாரெல்லாம் இது வந்து பண்ணலாம், யாரெல்லாம் வந்து பண்ண முடியாது, இப்படி இது எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஷேர் பண்ணுறேன். இது ஏன் வந்து இந்த டாபிக் வந்து ஃபஸ்ட்டு இங்கே வந்துச்சு அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட வந்து ஹீலிங் செஷன் எடுக்கிறவங்கெல்லாம் கேட்குறது, மேம் பிரம்ம முகூர்த்தம்ல ஹீலிங் கொடுங்க, நீங்கள் பண்ணுறீங்கல்ல அந்த ப்ராக்டிஸ் டைமில் எங்களையும் ஆட் பண்ணுங்க அப்படின்றது வந்து ரொம்ப இப்போ இல்லை, அது பல வருஷமாகவே வந்து இந்த கான்செப்ட் போயிட்டு இருந்தது. நான் தான் இவ்வளோ லேட்டாக முடிவெடுத்திருக்கேன். சரி, எல்லாருக்குமே வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தோட டைம் பீரியடில் ஹீலிங் எனர்ஜியை பாஸ் பண்ணணும். ஏன்னா வந்து பிரம்ம முகூர்த்தம் இருக்குல்ல, இப்போ வந்து பேசிக்காக முப்பத்தி ரெண்டு முகூர்த்தம் இருக்குது. அதாவது பிரம்ம முகூர்த்தமோட மீனிங் வந்து பிரம்மானா கிரியேட்டர். ஸோ நம்ம வந்து உருவாக்குறது, நமக்கு வந்து நிறைய ஐடியாஸ் கிரியேட் ஆகிறதுலேருந்து நம்ம ஒரு புது விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அந்த பிரம்மாலேயே வந்து அடங்கிடுது. அதே மாதிரி முகூர்த்தம்னா டைமுன்னு அர்த்தம். அதாவது முப்பத்தி ரெண்டு முகூர்த்தம் வந்து ஒரு நாளைக்கு இருக்குது. அதில் வந்து எந்த தோஷமுமே இல்லாத முகூர்த்தம்னு பார்த்தா பிரம்ம முகூர்த்த வேலையை தான் நம்ம சொல்லுவோம். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம ஒரு வேலை பண்ணணும், என்ன எனி திங், நம்ம ஒரு கல்யாணம் பண்ணுறதா இருக்கலாம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஒரு விஷயம் பிளானிங் பண்ணுறதா இருக்கலாம், நம்மளோட இன்டென்ஷன்ஸ் வைக்கிறதா இருக்கலாம், கோல் செட்டிங்ஸ் வைக்கிறதா இருக்கலாம். இந்த டைம் பீரியடில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் எந்த நாள் பார்க்க தேவையில்லை, எந்த நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை, கரணம் பார்க்க தேவையில்லை, நல்ல நேரம் கெட்ட நேரம் எதையுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. ஏன்னா எந்த தோஷமுமே இல்லாத டைம் தான் வந்து பிரம்ம முகூர்த்த வேலையை வந்து நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இப்போ கல்யாணம்லாம் பண்ணுறோம் அப்படின்னா ஏர்லி மார்னிங்கில் தான் பண்ணுவாங்க. அப்போ எதுவுமே பார்க்க தேவையில்லை, கரெக்டாக அந்த நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பேசிக்காக இந்த டைம் வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறதுனா, இது கொஞ்சம் நிறைய கான்செப்ட் இருக்குது. இப்போ சூரியன் உதிக்கிற டைம்லேருந்து ஒன்றரை மணி நேரம் முன்னாடி இருக்கிறது பிரம்ம முகூர்த்த வேலையாக இருக்கும். ஸோ இப்போ நார்மலாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கிறது வந்து four thirty to five thirty நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் டீப்பராக வந்து முடியும் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து த்ரீ தேர்ட்டிக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். த்ரீ தேர்ட்டிலேருந்தே பிரம்ம முகூர்த்த வேலை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த நேரத்தில் வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து பயங்கர கிளியராக ஓப்பனாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட மைண்டில் என்னெல்லாம் தாட்ஸ் இருக்கோ இது எல்லாத்தையும் யூனிவர்ஸில் கொடுக்கலாம். யூனிவர்ஸ் வந்து நீங்கள் நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க, யூனிவர்ஸ் வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு நிறைய வாரி வழங்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நாம தான் போய் கேட்காம இருக்கிறோம். கேட்டால் இந்த அந்த கிடை வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோன்னு வந்து உங்களுக்கு எல்லாம் ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா வந்து அந்த டைமில் பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்மளோட மைண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஆல்ஃபா ஸ்டேஜில் இருக்கும். அதாவது வந்து நம்மளோட மைண்ட்லேயும் தாட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்காது. தூங்க தூங்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மைண்டு, தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு மைண்டு இருக்கும். அதாவது ஹாஃப் ஸ்லீப் ஸ்டேட் இருக்குல்ல, அது வந்து ஆல்ஃபா ஸ்டேஜ் சொல்லுவோம். இந்த டைம் பீரியடில் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டை சூப்பராக ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம இப்படி தான் வந்து ஒரு லாஜிக்கல் திங்கிங் வந்து அதிகமாக வேலை வந்து பண்ணாது கான்ஷியஸ் மைண்டு. ஸோ நீங்கள் வந்து என்னெல்லாம் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ப்ரோக்ராம் பண்ணி வச்சிடுறோமோ அதெல்லாம் நம்மளோட லைஃப்பில் அச்சீவ் பண்ணுறதுக்கு அந்த ஹோல் டே நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா நம்மளோட எனர்ஜி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த வேலையில் ஒரு இன்டென்ஷன் வச்சு நீங்கள் யூனிவர்ஸ்க்கு அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வேலையில் எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த எண்ண ஓட்டங்கள், எண்ண அலைகள் எல்லாம் வந்து யூனிவர்ஸில் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் சொல்கிறது ஈஸியாக வந்து யூனிவர்ஸ்க்கு காது கேட்கும், ஈஸியாக வந்து நமக்கு பிளஸ் பண்ணும். இது நான் ஒரு ஷார்ட் வேல சொல்கிறேன். ஸோ இது இப்படி நடக்கும். இப்போது இன்னும் ஈஸியாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு இன்டென்ஷன் வந்து ஸ்ட்ராங்காக வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கீங்க. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நடுவில் ஒரு இடத்துல நின்று ஒரு ஷாப்பிங் வந்து ஒரு கடையில் பண்ணிட்டு போகணும், ஒரு ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு போகணும், அது வாங்கிட்டு போய் அந்த வீட்டில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் போகிறப்ப இல்லை அந்த வீட்டுக்கு போகிறது, அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, டைம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சி போகிறீங்க அப்படின்னா, உங்களோட மைண்ட் செட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா, உங்களோட ஃப்ரீக்வன்சி ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாமல் நேராக அந்த இடத்த போய் ரீச் பண்ணுவீங்க. அதுக்கு நடுவில் அந்த அங்கே இருக்கிற கடைக்காரங்க வந்து நம்ம கடையில் ட்ரெஸ்ஸு வாங்கியே ஆகணும், இவங்க வந்து நிறையா சேல்ஸ் ஆகியே தீரணும் அப்படின்னு வந்து பயங்கர சூப்பரான உங்களை விட ஸ்ட்ராங்கான இன்டென்ஷன்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட மைண்டே இந்த கடையில் போய் ட்ரெஸ் வாங்கலாமா வேண்டாமான்னு அந்த டியூயல் மைண்டாக இருந்தது உங்களை விட ஸ்ட்ராங்காக இருக்க இன்டென்ஷன்ட்ட போய் ஈஸியாக அட்ராக்ட் ஆகிடும். ஸோ அவங்களோட இன்டென்ஷன் அங்கே சக்ஸஸ் ஆகும். நம்மளோடது டிஸ்ட்ராக்ட் ஆகி வளைஞ்சு நெளிஞ்சு போய் நம்ம போகிற இடத்த ரீச் பண்ணுறதுக்கு டிலே ஆகும். இதுதான் விஷயம் இன்டைரக்டாக சொன்னால். ஸோ நம்ம இந்த டைம் பீரியடில் நம்மளோட இன்டென்ஷன்ஸை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். நார்மலாக இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ரீடிங் பண்ணுறது, எழுதுறது, இன்டென்ஷன்ஸ் வைக்கிறது, கோல் செட்டிங்ஸ் பண்ணுறது, விஷுவலைசேஷன் பண்ணுறது, யோகா ப்ராக்டிசஸ் பண்ணுறது, ஹீலிங் ஹீலிங் வந்து அல்டிமேட்டாக ஹீலிங் வந்து நமக்கு பயங்கர பயங்கர சப்போர்ட் பண்ணும். இப்போ ஹீலிங் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ரெய்கி ஹீலிங்லாம் கற்றுருக்கீங்கன்னா நீங்கள் எந்த வேலையில் வேணாலும் பண்ணலாம். ஆனால் பிரம்ம முகூர்த்த வேலையில் பண்ணி பாருங்கள், அதோட ரிசல்ட் வந்து ரொம்ப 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 அமேசிங்காக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு யூனிவர்ஸ் வந்து கொட்டும். என்னடா நம்ம இவ்வளோ நம்ம பண்ணாமலே நமக்கு இவ்வளோ விஷயம் நடக்குதே அப்படின்ற அளவுக்கு உங்களோட மனசுக்குள்ளேயே அந்த விஷயங்கள் எல்லாம் உருவாக ஆரம்பிக்கும். அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸை நமக்கு வந்து கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாமே வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த வேலையில் பண்ணுறோன்னா நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் வந்து எழுதியே வச்சுக்கோங்க. நீங்கள் எழுதுகிற விஷயம் எல்லாம் வந்து கூடிய சீக்கிரத்தில் நம்மளோட லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணுறதை பார்ப்பீங்க. கூடிய சீக்கிரம் ரொம்ப வருஷம் கூட இல்லை, ஒரு ரொம்ப சில நாட்களில் நீங்கள் செஞ்ச விஷயங்கள்லாம் வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். இதிலே வந்து விஷுவலைசேஷன்லேயே ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று லாங் டைம், ஒன்று ஷார்ட் டைம். இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இன்றைக்கி நம்ம ஆஃபீஸ்க்கு போகணும், நம்மளோட மேனேஜர் பார்க்கணும், இந்த வேலையை பண்ணணும், இந்த கிளைண்ட்டை பார்க்கணும், இதை இதை வந்து நான் செய்யணும், இந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றது இன்னைக்கோட விஷுவலைசேஷன். அந்த இன்னைக்கு ஒவ்வொரு டே விஷுவலைசேஷன்லாம் பண்ணுறப்போ அப்படியே சூப்பராக வந்து அது எல்லாமே வந்து எல்லாத்தையுமே டிக் மார்க் பண்ணிகிட்டே வருவீங்க. எதுவுமே அந்த நோ மார்க்கே வந்து அந்த இடத்துல வராது. டு do list எல்லாமே டிக் ஆகும். இதே லாங் டைம் விஷுவலைசேஷனும் இருக்குது. நீங்கள் லாங் டைமில் உங்களோட ட்ரீம் ஹோம் வாங்கணும், நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு இந்த ஒரு கண்ட்ரியில் நீங்கள் ஒரு ட்ரிப் போகணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு வேலையில் நீங்கள் வந்து உட்காரணும்னு நினைக்கிறீங்க, இந்த பிஸ்னஸில் இவ்வளோ ரீச் வந்து நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, என்ன வேணாலும் உங்களோட லாங் டைம் இன்டென்ஷன்ஸ் இருக்கலாம். ஸோ அதையும் நம்ம பண்ணணும். ஷார்ட் டைமாக டே ஒவ்வொரு நாளைக்கு வைக்கிற இன்டென்ஷன்ஸும் பண்ணுறப்ப கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். இது எல்லாமே பிரம்ம முகூர்த்த வேலையில் பண்ணுறது நமக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அதே மாதிரி சிலர் நினைக்கலாம் இந்நேரத்தில் எந்திரிக்கிறதெல்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னுலாம் நினைக்கலாம். அது கரெக்டு தான். ஏன்னா பிரம்ம முகூர்த்த வேலையில் எந்திரிக்கிறதுக்கு நீங்கள் ப்ரீ பிளானும் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் காலையில் எந்திரிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நேரமாக நைட்டு ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு, அதுவும் லைட்டாக சாப்பிட்டுட்டு நீங்கள் சீக்கிரமாக போய் தூங்குறது தான் கரெக்டு. அட்லீஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ்ன்றது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தூக்கம் இருக்கிறது ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி ஃபோனெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இன்னொரு டிப்ஸ் வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் அலாரம் வைக்கிறீங்கல்ல, அலாரம் வச்சு ஃபோனை பக்கத்தில் வைக்காதீங்க. அலாரம் வச்சுட்டு உங்களோட நைட்டே வந்து நீங்கள் தூங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபோன் எங்கேயாவது கொஞ்சம் தூரமாக வந்து எட்டி எந்திரிச்சு போய் எடுக்கிற மாதிரி ஒரு டிஸ்டன்ஸில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து நீங்கள் அலாரம் வந்து ஸ்னூஸ் பண்ண மாட்டீங்க. எந்த அப்படியே அடித்தோடனே அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு முப்பது நாற்பது செகண்ட்ஸ் அப்படியே இருந்தாலும் நீங்கள் எந்திரிச்சு போய் அப்படியே ஓரளவுக்கு ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க.
எப்போ வந்து இது வந்து இது ஒரு பேசிக்கான விஷயம். எப்போ உங்களோட மைண்டு நீங்கள் சொல்கிறத கேட்காம போகுதோ அப்போ தான் வந்து நம்மளோட லைஃப்பில் அச்சீவ் பண்ணுறது பிரேக் ஆகுது. நம்மளோட மைண்டு நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து கேட்குது அப்படின்னா நம்ம சக்ஸஸ் பண்ணிடுவோம். இது வந்து பேசிக்கான ஒரு மந்த்ரா நம்மளோட லைஃப்பில். இது எங்கேருந்து உருவாகுதுன்னா காலையில் எந்திரிக்கிறதுலேருந்தே உருவாகுது. இப்போ வந்து அலாரம் வைக்கிறீங்க, எந்திரி எந்திரின்னு ஒரு மைண்டு சொல்லும். இன்னொரு மைண்டு ஒரு அஞ்சே நிமிஷம் ஸ்னூஸ் பண்ணலாம், ஒரு பத்தே நிமிஷம், அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்னு சொல்லி அது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே ஓடி போயிடும். சரி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிடலாம் அப்படின்னு வந்து கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிட்டு படுத்துடுவீங்க. அப்போ வந்து மைண்டு சொல்கிறதெல்லாம் வந்து எதுவுமே உடம்பு கேட்கவே மாட்டேங்குதா. ஸோ அதை கேட்க வைக்கிறது தான் ஃபஸ்ட்டு சக்ஸஸே இருக்குது. ஸோ அதெல்லாம் பிரம்ம முகூர்த்த வேலையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி வரீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். எல்லா பணக்காரங்களும் சரி, அச்சீவர்ஸும் சரி, நீங்கள் நிறைய படிச்சிருந்துருக்கலாம். இதில் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருந்துருப்பீங்க, நிறைய பா கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. ஆனால் ஏன் நம்மளால் பண்ண முடியல அப்படின்ற ஒரு கேள்வி தான் நம்மக்கிட்ட வருது. ஏன்னா அந்த கர்மா வந்து சிலரை வந்து எந்திரிக்கவே விடாது. நீங்கள் வந்து அந்த கர்மாவை பிரேக் பண்ணணும்னா நீங்கள் அதையும் மீறி நீங்கள் எஃபர்ட் போட்டிங்கன்னா தான் அந்த கர்மா பேட்டர்னையே வந்து பிரேக் பண்ண முடியும். நீங்கள் வந்து நினச்சிக்கலாம், நம்ம வந்து நம்மளோட ஜாதகத்தில் இப்படி சொல்லிட்டாங்க, நமக்கு நடக்கவே நடக்காது, செய்யவே முடியாது, சரி விடு அப்படின்னு வந்து என்றைக்குமே விடாதீங்க. நம்மளோட கர்மா இப்படி இருக்கு, உனக்கு செட் ஆகாதுன்னு சொன்னான்னா அதை பிரேக் பண்ணுற பேட்டர்னை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை பிரேக் பண்ணக்கூடிய ஒரே டைம் வந்து பிரம்ம முகூர்த்த வேலை தான். அப்போ நீங்கள் என்ன நினச்சிங்கனாலும் எல்லாத்தையும் பிரேக் பண்ணி உங்களால் சாதிக்க முடியும். ஸோ இது வந்து இப்போ உங்களோட மைண்டில் இது ஒரு என்எல்பி டெக்னிக்காவுமே வந்து நமக்கு ஒர்க் ஆகும். இப்போ நம்மளோட மைண்டில் வந்து சில பிலீஃப் சிஸ்டம் வந்து வச்சுருப்போம் ஒவ்வொருத்தருமே, இது வந்து என்னால் செய்ய முடியாது, இது வந்து நடக்காது, அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பிலீஃப் சிஸ்டம் வந்து பேசிக்காக ஒரு பேட்டர்ன் வந்து இருந்துகிட்ருக்கும். அதை நோக்கி தான் நம்ம வேலை பார்த்துட்ருப்போம், அதை நோக்கி தான் நம்மளோட சக்ஸஸ் ரேஞ்ச் வந்து இருந்துகிட்ருக்கும். இதே வந்து அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் இந்த பேட்டர்னையே நம்ம சேஞ்ச் பண்ணி எழுதுறப்போ, இந்த பேட்டர்னோட விஷுவலைசேஷனை அப்படியே மாற்றி உங்களோட மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறப்போ, சப்கான்ஷியஸ் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு என்னெல்லாம் வந்து முடியாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்களோ அதையே சாதிக்கக்கூடிய திறனை கொடுக்கக்கூடியது தான் பிரம்ம முகூர்த்த வேலை. ஸோ அதனால தான் இந்த வேலைக்கு இவ்வளோ ஒரு ஸ்பெஷலான இதாக எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறதுக்கு உண்டான காரணம். ஓகே, இப்போ வந்து நம்மளோட பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷனில் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன கண்டிஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறவங்க தான் இந்த இடத்துல வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இதுக்கு என்ன பண்ணணும்? நம்மளோட four thirty A M session attend பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இது மந்த்லி ஒரு ஒன்றாந்தேதி விடிய காலையில் நாலரை மணிக்கு இருக்கும்.
அப்படி அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நைட்டு ஒரு மூணு நாளாவது இந்த ப்ராக்டிஸை தொடர்ந்து பண்ணுறப்ப தான் முதல்ல காலையில் எந்திரிக்க முடியும். ஸோ முன்னாடி நாள் நைட்டு எட்டு டு ஒம்போதுக்குள்ளே லைட்டாக சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுங்க. அதே மாதிரி உங்களோட சோஷியல் மீடியாவெல்லாம் அந்த டைம் ஆஃப் பண்ணிடணும். அதாவது நீங்கள் உங்களோட நெட் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் ஏதாவது சோஷியல் மீடியாக்குள்ளே பார்க்குறது, டைம் பாஸ் பண்ணுறது, இதெல்லாம் எதுவுமே வேணாம். நீங்கள் ஒரு ஒம்பது மணிக்கு நீங்கள் படுத்துடணும் பெட்டில், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஃபோனை ஓரமாக கொண்டு வச்சுட்டு. ஏன்னா மைண்டு ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகும். அந்த படுக்கிற வேலையில் உங்களோட மைண்டில் ஃபுல்லாக நம்ம வந்து எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்றது மட்டும்தான் ஃபோக்கஸாக இருக்கணும். இப்போ நீங்கள் காலையில் வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம்க்கு எந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஓரளவுக்கு. ஏன்னா ஃபோர் தேர்ட்டிக்கு வர்றப்போ நீங்கள் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம்க்கு அலாரம் வச்சுட்டு நீங்கள் பொறுமையாக எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு குளியல் போட்டுட்டு வாங்க கிளாஸ்க்கு. அதே மாதிரி நீங்கள் குளிக்கிறப்போ அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு ஒரு வெது வெதுப்பான நீரில் வந்து குளிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி குளிச்சுட்டு உங்களோட வீட்டில் ஒரு விளக்கு, அதுவும் வந்து நெய் விளக்காக இருந்தால் ரொம்ப சிறப்பு. நெய் விளக்கு உங்களோட வீட்டில் ஏற்றிட்டு அப்புறமா இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ வந்து யாராலையும் வந்து முடியலை, ரொம்ப சிக்காக இருக்காங்க, அந்த டைமில் எந்திரிக்க முடியாது அப்படின்னா அவங்க வந்து அட்டன் பண்ண வேண்டாம். இல்லை வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருக்காங்க, நைட்டில் வந்து ரொம்ப ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு காலையில் முழிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து இந்த செஷன் அட்டன் பண்ண வேண்டாம். ரொம்ப சின்ன குழந்தைங்களெல்லாம் வந்து நீங்கள் கம்பல் பண்ணியெல்லாம் அட்டன் பண்ண வச்சிடாதீங்க. இதுக்கு வந்து ப்ராப்பரான ஸ்லீப் இல்லாமல் அட்டன் பண்ணக்கூடாது. இது ஃபஸ்ட்டு விஷயம். ஸோ அந்த ஸ்லீப் பேட்டர்ன் ஒரு மூணு நாள், கடைசி மூணு நாளாவது பெட்டராக இருக்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் பேட்டர்ன் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா மெயினாக செவன் சக்ராஸோட ஹீலிங் செஷன் நீங்கள் ரிசீவ் பண்ணுவீங்க. நம்மளோட பீனியல் கிளாண்டோட நல்ல ஃபங்க்ஷன் வந்து அந்த டைமில் சூப்பராக இருக்கும். அப்போ இந்த டைமில் நம்ம பண்ணக்கூடிய மெடிடேஷன்ஸ் எல்லாம் நமக்கு நல்ல இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸை கொடுக்கும். அந்த இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எந்த விஷயம் நமக்கு தேவை, எது தேவையில்லை அப்படின்ற ஒரு கிளாரிட்டி எல்லாம் கொடுக்கும். நீங்கள் வந்து மனசு போட்டு ரொம்ப குழப்பிக்க மாட்டீங்க, முடிவெடுக்கிறதுல ரொம்ப பிரச்சனைகள் வந்து வராது, ரொம்ப தெளிவான முடிவாக இருக்கும், தெளிவான பேச்சாக உங்ககிட்ட இருந்து வர்றது இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணுவோம், அஃபர்மேஷன்ஸ் பண்ணுவோம், விஷுவலைசேஷன் பண்ணுவோம். இது எல்லாமே நம்மளோட செஷனில் இருக்கும். இது மெயினான விஷயம்னா உங்களோட லைஃப்பில் பெரிய சேஞ்சஸ் ஏற்படுத்தக்கூடியது இந்த பிரம்ம முகூர்த்த வேலை. அதில் வந்து என்னோட சப்போர்ட் இந்த இடத்துல என்ன இருக்கும்னா ஹீலிங். மீதி எல்லாம் விஷுவலைசேஷன்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, அது உங்களோட லைஃப் டைம்க்கு நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். என்னோட சப்போர்ட் இந்த இடத்துல நான் கொடுக்கறது என்னென்னா ஹீலிங் வந்து நான் பாஸ் பண்ணுவேன். ஹீலிங்கில் வந்து உங்களோட ஆரா கிளென்ஸ் ஆகிறது, செவன் சக்ராஸ் கிளென்ஸ் ஆகிறது, செவன் சக்ராஸ் ஹீலிங் ஆகிறது, இது எல்லாம் இந்த டைம் பீரியடில் வந்து உங்களுக்கு நடக்கும். மெடிடேஷன்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் நமக்கு. அது வந்து நம்மளால் வந்து சில நேரத்தில் வந்து பண்ண முடியாது நினைப்போம், ஆனால் பண்ண முடியாது. பட் இந்த டைமில் வந்து ப்ராப்பரான ப்ரீதிங் எக்ஸசைஸை வந்து நம்ம பண்ணுறப்போ கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நம்ம இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணுவோம், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யாருனாலெல்லாம் வந்து முடியுதோ அவங்க வந்து இந்த பேட்டர்ன் அப்படியே நீங்கள் டெய்லியும் உங்களோட லைஃப்பில் ஒரு சப்போர்ட்டாக எடுத்துகிட்டு டெய்லியும் காலையில் எந்திரிக்க இது வந்து ஒரு புஷ்ஷாக வந்து நினச்சிட்டு எந்திரிச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்படி இன்னைக்கு ஒரு நாள் பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட்டு டூ டேஸும் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ இதுக்கு நல்ல ஸ்லீப் இருக்கணும், நல்லா தூங்கி எந்திரிச்சு நல்லா ரிலாக்ஸ்டாக வரணும். தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் எந்த ஒரு சோஷியல் மீடியாக்குள்ளே போயிட்டு எதுவும் பார்க்காம டைரெக்டாக நீங்கள் ஃபோன் ஆன் பண்ணி, இது வந்து ஜூம் மீட்டிங்கில் தான் நடக்கும், வீடியோவும் ஆனில் தான் இருக்கணும் உங்களோட, அதனால் வீடியோ ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. டைரெக்டாக ஜூம் மீட்டிங்குள்ளே வந்து ஆன் பண்ணி இதை வந்து ஹீலிங் செஷனை அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா திருப்பி நீங்கள் காலையில் எந்திரிச்சிட்டு ஏதாவது சோஷியல் மீடியாக்குள்ளே ரவுண்ட் அடிச்சிருந்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாத விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏதாவது அங்கே ஒரு கல்யாணம் நடந்துச்சு, அந்த கல்யாணத்தை பார்க்குறது, இங்கே ஒரு ஃபன் டைம் அப்படின்னு உங்களோட மைண்ட் ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகும். இங்கே வந்து நம்ம மைண்டுக்கு ஃபோக்கஸ் கொடுக்குறோம், மைண்டுக்கு உங்களுக்கு உண்டான க்ரோத்துக்கு என்ன ஆக்டிவிட்டி பண்ணணுமோ அதை பண்ண போகிறோம். ஸோ எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட மைண்டை மட்டும் இங்கே எடுத்துகிட்டு வாங்க. இதுதான் ஒரு பெரிய மூலதனமே உங்களுக்கு. ஸோ இதை வந்து பூஸ்டப் பண்ண போகிறோம். இதெல்லாம் தான் நம்மளோட பிரம்ம முகூர்த்த வேலையில் நடக்கக்கூடியது. ஸோ அங்கே வாங்க, மீட் பண்ணலாம், ஹீலிங் செஷன் ரிசீவ் பண்ணுவீங்க. ஒவ்வொரு மந்த்துமே வந்து நம்ம நல்ல விஷயத்த கொண்டுட்டு போகிறப்ப இந்த ஹோல் இயரே வந்து நமக்கு ஒரு பெரிய ஃபேவர் பண்ணி கொடுக்கும். ஓகே, பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷனில் நம்ம மீட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் த்ரூவாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.